குளிர்ந்த பீர், சூடான கறி, ஆனா உடலுக்காக இது ஒரு சிலண்ட் கிளாசர் கம்போ. தெரியாம நாம ஒவ்வொரு குடியிலும் ஆயுளிலிருந்து ஒரு நிமிஷம் கழிக்கிறோம். கல்லீரல் ஒரே நேரத்தில் இரண்டு வில்லன்களையும் போராட முடியாது. கொழுப்பு உடையாமல் கல்லீரலில் தேங்கி fatty liver, cirrhosis, liver failure. தினமும் குடிப்பவர்களின் ஆயுள் எட்டு முதல் பன்னிரண்டு வருடம் குறைகிறது. பீர் குடினாலும் மதுவோடு கறி சேர்த்து சாப்பிட்டாலும் அதிகம் பாதிக்கப்படும் உறுப்பு கல்லீரல். ஏன் தெரியுமா? உடம்புக்குள் வரும் அனைத்தையும் ஃபில்டர் பண்ணும் ஹீரோ அது. ஆனா நம்ம அந்த ஹீரோவையே போஷன் ஃபேக்டரியா மாத்துறோம். கல்லீரல் எப்படி பாதிக்கப்படும்? ஆல்கஹால் கல்லீரலுக்கு நேரடி விஷம். மது உடம்புக்குள் பாய்சன் மாதிரி கல்லீரல் அதை நச்சில்லாத மாதிரி மாற்றப்படாத பாடுபடும். பியரில் இருக்கும் கேலரிஸும் கரியில் இருக்கும் ஃபேட்டும் லிவருக்கு கிடங்கில் தேங்கும். கல்லீரல் மெதுவாக கொழுப்பு சாக்கடையாக மாறும். கொழுப்பு அதிகமா தேங்கினா கல்லீரல் சினம் கொள்கிறது. இது danger bell. Stop drinking now. தொடர்ந்து குடித்தால் கல்லீரல் செல்கள் கல் மாதிரி கெட்டுப்போவது, வயிறு தண்ணீர் தேங்குதல், நோய் எதிர்ப்பு சக்தி குறைவு, இன்டர்னல் ப்ளீடிங். மருத்துவமனைக்கு பல லட்சங்கள் செலவு செய்ய வேண்டியிருக்கும். உங்கள் ஆயுள் காலம் பத்து முதல் பதினெட்டு வரை குறையும். உங்களால் உங்கள் குடும்பம் எதிர்காலம் எப்படி மாறும் என்றே தெரியாது. கல்லீரல் நம்மை காக்க பல வருஷங்களாக உயிரை கொடுக்கிறது. நாம் அதுக்கு ஒரு கிளாஸ் போதும் என்கிறோம். நீங்கள் ஒரு முடிவு எடுத்தால் கல்லீரல் சூப்பர் பவர். நீ ஒரு முடிவு எடுத்தா அது மறுபடியும் சூப்பர் ஹீரோ ஆகும். பீர் குடிச்சா மனசுல சந்தோஷம், ஆனா கல்லீரல் கத்துறது. அந்த குரல் கேட்க பயம் இல்லையா? நீ இருக்கணும் உன்னை நேசிக்கிறவர்களுக்காக. இதயம் எப்படி பாதிக்கும்? நம்ம உடம்புல இதயம்தான் மின் மோட்டார். நாள் முழுக்க இருபத்து நான்கு மணி நேரமும் துடிக்கிறது. ஒரு நாளில் சுமார் ஒரு லட்சம் முறை துடிக்கிறது. ஏழாயிரம் லிட்டர் ரத்தத்தை உடம்பு முழுக்க அனுப்புகிறது. ஆனா நாம் என்ன பண்றோம்? இரு பாட்டில போட்டு கறி மட்டும் வரணும், சூடா திக்கா பிரை, அதுக்கு மேல ஐஸ் குளிர் பீர். இதயத்துக்கு இது மூன்று பக்கம் மூன்று கொடுமை. பீரும் கறியும் சேர்ந்து இதயத்தை அடிக்கும் ஏழு மிகப்பெரிய தண்டனைகள். ஒன்று, ரத்தம் அடைஞ்சு போவது, கொலஸ்ட்ரால் ஃப்ளட். மது குடிக்கும் போது கல்லீரலுக்கு ஓவர்லோட். கல்லீரல் ஃபேட் ப்ராசஸ் பண்ண முடியாது. அந்த கொழுப்பு ரத்தத்திலே மிதக்குது, நாளங்களின் சுவர்களில் ஒட்டிக்கொள்கிறது. இதயம் போதும் என்கிற அளவிற்கு அழுத்தம் கொடுக்காதால் ஹார்ட் அட்டாக் ரிஸ்க். இரண்டாவது, இரத்த ஓட்டம் மந்தம், ஸ்லோ பம்பிங். beer உடன் கறி சேர்ந்து சாப்பிட்டால் பாடி ஓவர் ஹீட், இதயத்துக்கு வேலை அதிகம். நீங்க ஓய்வெடுக்கும் போது கூட இதயம் ஓய்வு எடுக்க முடியாது. மூன்றாவது, உயர் இரத்த அழுத்தம், பிபி ராக்கெட். பீர் குடிச்சால் சோடியம் லெவல் அதிகரிக்கும். பிபி உடனே உயர்வு. பிபி உயர்ந்தால் இதயத்தின் துடிப்பு வேகம் அதிகரிக்கும். நான்காவது, இதய துடிப்பில் குழப்பம், இரகுலர் ஹார்ட் பீட். saraku குடிச்சா மனசு துடிக்குது, அதே நேரம் இதயம் நடுங்குது.
இதய மின்சாரத்துல ஏதோ நடக்கிறது. இதுதான் அடுத்த சில நிமிஷத்துல மரணத்தை அழைக்கிற சைகை. ஐந்தாவது, இதய திசுக்கள் சேதம், செல் டேமேஜ். ஆல்கஹால் என்பது மியூசிக்கல் கிளாசர். இதயமும் ஒரு மியூசிக்கல் தான். ஒவ்வொரு பெகுக்கும் இதய செல் ஒன்று சாகுது. ஆறாவது, ஆக்சிஜன் குறைவு, பிரெத் ஸ்ட்ரகிள். இதயம் எவ்வளவு துடிச்சாலும் உடம்புக்கு ஆக்சிஜன் போக முடியாது. மூச்சு திணறல், செஸ்ட் டைட்னஸ், சடன் கலாப்ஸ் ஏற்படும். ஏழாவது, வயிற்றுக்கு ரத்தம் அதிகம், இதயத்துக்கு குறைவு கறி, ஹெவி டைஜஷன், அடிக்கடி அப்டமினல் பிளட் டிமாண்ட் அதிகமா. இதயமோ சொல்லுது, என்னால் முடியலடா. அதுதான் அட்ராக். ஒரு கிராமத்து உண்மை சம்பவம். கணேஷ் உழைப்பாளி, நல்ல மனிதன். ஆனா போக்கு ஒன்னே தவறு. சனி ஞாயிறு என்றால் பீர் மற்றும் கறி சாப்பிடுவான். பத்து வருடத்துல வயிறு மட்டும் வளர்ந்தது, இதயம் ஒவ்வொரு நாளும் சுருங்கியது. முப்பத்தைந்து வயசு, ஒரு நாள் வேலை முடித்துவிட்டு குடிச்சு வீட்டுக்கு வந்தான். அடுத்த நாள் பிறந்த நாளானா. இதயம் அழுத்தத்தை தாங்கவில்லை, மரணம் அடைந்தான். இதுதான் குடிப்பதன் ரியல் முடிவு. இது உங்க வாழ்க்கை. இதயத்தை வாட வைக்காதீங்க. அது துடிப்பதுதான் நீங்க உயிரோடு இருக்கிற சான்று. வாரத்துக்கு ஒரு பேக்லைன் கூட சேஃப் அல்ல குடிச்சால். கறி தவிர்க்கவும், ஒவ்வொரு நாளும் முப்பது நிமிடம் நடக்கவும். வயிறு கொஞ்சம் ஆனா அட்டாக் சான்ஸ் அதிகம். சுவாசம், மார்பு வலி, தலை சுழற்சி வந்த உடனே ஹாஸ்பிட்டல் சென்று பார்க்கவும். உங்களுக்கு வேண்டிய சக்தி உங்க கையில் தான் உள்ளது. உங்க குழந்தை உங்களை அப்பா என்று கூப்பிட வேண்டுமா, அல்லது சுவரில் புகைப்படம் பார்த்து அழ வேண்டுமா? நீங்கள் சொல்ற முடிவு உங்க இதயத்துக்கும் உங்க குடும்பத்துக்கும் வாழ்க்கை மற்றும் மரணம் தீர்மானம். இதயம் தினமும் உங்களிடம் கேட்கும் கேள்வி: நான் உனக்காக துடிக்கிறேன், நீ என் காரணமாக வாழ்றியா, இல்ல உன்னை அழிக்கிற விஷயத்துக்காகவா? இப்போதே ஒரு முடிவு. பீர் குறைக்கவும், கறி குறைக்கவும், இதயத்தை காக்கவும், வாழ்க்கையை நேசிக்கவும். உன்னால் தான் உன் குடும்பத்துக்கு வாழ்வு. உன்னை உயிரோடவே அவர்கள் சந்தோஷப்படட்டும். பீரும் கறியும் சேர்ந்து வயிற்றுக்கும் குடலுக்கும் தரும் ஏழு கொடூரமான தாக்கங்கள். ஒன்று, gastric juice leak, acidity explosion. மது குடிக்கும் போது வயிறு அமிலத்தை அதிகம் சுரக்கும். இதன் விளைவு அமிலத்தன்மை, நெஞ்சில் எரிச்சல், இரவு தூக்கம் இல்லாமல், வயிற்று சுவரில் மெதுவா சேதம். இரண்டாவது, ஸ்லோ டிஜெஷன். மிகவும் ஹெவி புரோட்டீன், சிக்கன், மட்டன், மது குடிச்சாலே டிஜெஷன் ஸ்லோ. இதன் விளைவு வயிறு உபாசம், gas build up, stomach pain, indigestion. இது ஆரம்ப சிக்னல் தான். மூன்றாவது, கேஸ்ட்ரிட்டிஸ். நரம்பு நடுங்க, வலி, ஆசிட் அதிகமா ஸ்டமக் லைனிங்கை கத்தி வெட்டுற மாதிரி குடைச்சு விடும்.
Burning, vomiting, black stools, internal bleeding. இதுதான் அல்சர் ஆரம்பம். நான்காவது குடல் உள்ளே பாக்டீரியா கிளர்ச்சி, ஆல்கஹால் கட் பாக்டீரியா இம்பேலன்ஸ். இதன் side effects diarrhoea, bad smell, vitamin B twelve குறைவு, இம்யூனிட்டி வீக். நம்ம குடல் தான் உடம்பின் போலீஸ். அதையும் நாம் தான் பார்த்து கொள்ள வேண்டும். ஐந்தாவது கான்ஸ்டிபேஷன், கேஸ் வலியில் மரணம் நினைக்க வைக்கும். இதன் விளைவு heavy meat, stuck, walking trouble, side stabbing pain, hemorrhoids, piles. Chance. ஆறாவது ஃபேட்டி லிவர் டைஜஷன். கல்லீரல் வேலை சரியில்லைன்னா குடலுக்கு டைஜஷன் பவர் கிடையாது. Weight gain, pot belly, food allergies. குடல் அழுது கொண்டு கேக்குது, சாப்பிடுறதுக்கு தண்டனை ஏன்? ஏழாவது கேன்சர் அலர்ட். ஆல்கஹால் கறியுடன் சேர்ந்து தொடர்ந்து சாப்பிட்டால் rectal bleeding, digestive block, tumour growth. நாக்கு சுவைக்கு உயிரே பந்தயம். ஒரு கிராமத்து உண்மை: பாண்டியன் கூலி வேலை, ஆனஸ்ட் மேன். ஆனா ஒவ்வொரு சனிக்கிழமையும் கறியும் சரக்கும் ஒரு ஜோடி. வயிற்று வலி வந்தது. கேஸ் என்று நினைச்சான். ஆறு மாசத்துல அல்சர் பர்ஸ்ட், இன்டர்னல் ப்ளீடிங். முப்பத்தி எட்டு வயசிலே உயிர் போனது. பிறந்த பிள்ளைக்கு இன்னும் அப்பா என்ன சொல்லி கூட தெரியவில்லை. உங்க வயிறு ஒரு கோவில். அங்க நுழைஞ்சா எல்லாரும் குட் விசிட்டர் ஆகணும். பாய்சன் கொடுக்காதீங்க. நீங்க சொல்றீங்க லைஃப் ஷார்ட், என்ஜாய் பண்ணணும். வயிறு கேக்குது, லைஃப் ஷார்ட் ஆக்குறதுக்கு என்ன என்ஜாய்மெண்ட்? உன்னால் தான் நீங்க சேஃப். உங்க வயிறு உண்டு பார்க்கறது உங்க குடும்பத்துக்கு நீங்க பார்க்கணும். உடம்பு சொல்ற சத்தம் கேளுங்க. அந்த சத்தம் கேட்டா வாழ்க்கை காப்போம். இப்போ ஒரு முடிவு பண்ணுங்க. saraku கறி சேர்த்து குடித்தால் சிறுநீரகம், கிட்னி எப்படி பாதிக்கும்? சிறுநீரகம் நம்ம உடம்பின் லைஃப் ஃபில்டர் என்ஜின். ரத்தத்தை தூய்மைப்படுத்தும், நச்சுகளை வெளியேற்றும், உடல் நீரை சமநிலைப்படுத்தும், பிபி பிபி கட்டுப்படுத்தும், ஹெமோகுளோபின் உருவாக்க உதவும். ஒரு ஐந்து ரூபாய் டீப் பம்ப் போல இருபத்து நான்கு மணி நேரமும் சிறுநீரகம் உங்களை வாழ வைக்க வேலை செய்கிறது. ஆனா நாம என்ன செய்கிறோம்? மச்சான், ஃப்ரைடே வந்தாச்சு, ரைஸ், மட்டன், பீர் ரெடி. பீரும் கறியும் சேர்ந்து சிறுநீரகத்தை தரும் ஏழு பேராபத்துகள். ஒன்று வாட்டர் டிஹைட்ரேஷன், நீர் பறிப்பு. இரண்டாவது excess salt load, B P rocket. மூன்றாவது புரோட்டீன் ஓவர்லோட், மீட் பிரஷர். நான்காவது ஆல்கோஹால் டாக்ஸிசிட்டி, செல் டெத். மது நேரடியாக கிட்னி செல்ஸை மெதுவாக கொலை செய்கிறது. ஸ்வெல்லிங், இன்ஃப்ளமேஷன், சிவியர் பெயின். இதுதான் சிகேடி, குரோனிக் கிட்னி டிசீஸ் ஆரம்பம். ஐந்தாவது கிட்னி ஸ்டோன்ஸ். தங்கம் இல்ல, கல்லுவலி. beer என்பது டீஹைட்ரேஷன், மீட் என்பது uric acid rise, stone manufacturing company. பாத்ரூம்ல அலறி அலறி அழ வைக்கும் வலி. ஆறாவது இன்ஃபெக்ஷன் ஸ்ப்ரெட், பர்னிங் யூரின். ஏழாவது kidney failure, dialysis, transplant. Kidney சொல்லுது, நான் சுத்தப்படுத்துறேன், நீ என்ன நச்சால் நிரப்புறியா? தொடர்ந்து குடித்தா கிரியேட்டினைன் டயாலிசிஸ் ஆரம்பம், இறுதியில் டிரான்ஸ்பிளான்ட். நீங்க குடிக்கணும், ஆனா கிட்னிக்கும் குடிக்க தண்ணீரா கொடுங்க. உங்க கிட்னி உங்கள்கிட்ட கேட்கும் கேள்வி, நான் உங்க உயிரை காப்பாத்துறேன், நீங்க எனக்கு உயிரை கெடுக்கிறீங்களா? நீங்க சொல்றீங்க லைஃப் என்ஜாய் பண்ணணும். கிட்னி சொல்லுது, என்ஜாய் பண்ணு, ஆனா என்னை அழிக்காதே. உன் குழந்தை உன்னை ஹாஸ்பிட்டல் பெட்டில் காண வேண்டுமா அல்லது வாழ்ந்து மகிழ்வது காண வேண்டுமா? டிசிஷன் உன் கையில. கிட்னி துடிப்பது உயிரோட இருப்பதற்கா? காமெண்ட் செய்யுங்கள், என் கிட்னி ஐ நான் காப்பாத்துறேன் என்று. மூளை நம்ம வாழ்க்கையை நடத்தும் மாஸ்டர். நினைவு, யோசிப்பு, தீர்மானம், உணர்ச்சி, நரம்பு கட்டுப்பாடு, குடும்ப பாசம். ஒரே ஒரு உறுப்பே எல்லாத்தையும் டைரக்ஷன் கொடுக்குது. அதுதான் மூளை. ஆனா நாம அதுக்கு என்ன செய்கிறோம்? அதுக்கே எதிரியான பாய்சன் கொடுக்கிறோம். பீரும் கறியும் சேர்ந்து மூளையில் நடக்கும் ஏழு கொடூர மாற்றங்கள். ஒன்று, neuro transmitter disturb, thinking black out. Alcohol நரம்பு கெமிக்கல் சிக்னல்ஸை ஸ்லோவாக்குது. இதன் விளைவு நினைவிழப்பு, ராங் டிசிஷன்ஸ், டெம்பர் இஷ்யூஸ், பேசும் கட்டுப்பாடு லாஸ். மூளை சொல்லும் சரியான வேர்ட், நாக்கு தவறான வேர்ட் பேசும். இரண்டாவது, பிரெயின் ஷ்ரிங்க், மெதுவாக அழிவு. Continuous drinking, brain cells death, memory loss, concentration weak, personality change. கண் திறந்த மூளை சாவு இதுதான். மூன்றாவது, பிளட் சப்ளை குறைவு. பக்கவாதம். மைண்டுக்கு போகும் இரத்த வழிகளை ஆல்கஹால் தடுக்கும். இதன் result paralysis, speech loss, single side body shut down. சரி பண்ணிக்கிறோம்னு குடிச்சா சும்மா படுத்திருக்கும் நிலைக்கு வரும். நான்காவது, வைட்டமின் பி ஒன் குறைவு, மெமரி கொலாப்ஸ். beer நியூட்ரிஷன் கொடுக்காது, ஆனா பாடி நியூட்ரியன்ஸை கொள்ளையடிக்கும். இதன் விளைவு நினைவு துளிக்கை போல் leak, decision error, family life confusion, அன்னையின் முகமும் நினைக்க முடியாத நிலை. ஐந்தாவது, ஆங்கர் அண்ட் டிப்ரெஷன், மனநலம் முறிவு. Alcohol activates anger hormones, sadness chemicals. அதனால தகராறு, domestic violence, loneliness, suicidal thoughts. குடிப்பவன் கஷ்டப்படுறான், குடிக்காத குடும்பமே அழுகிறாங்க. ஆறாவது, அடிக்ஷன் கிரிப். மனதை சங்கிலி போட்டு கட்டும். மூளை சொல்வது தேவையில்லை, வேண்டாம். ஆல்கஹால் பிரெயின் ஐ மிரட்டி சொல்வது தேவை, இப்பவே குடிக்க. Self control loss, job loss, health loss, respect loss.